ஹாய் மக்களே, இந்த முழு கோழி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்குங்க. இந்த முழு கோழி, இந்த மசாலா, அது கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, குருமிளகாத்தூள், லெமன் ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் புளிகிறேன் ஒரு லெமன், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. மசாலா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இனி அதை இதில் போட்டு பெரட்டிக்கணும். மூணு மணி நேரம் மசாலா நல்லா பிடிக்கட்டும். மசாலா நல்லா பிடிச்சதுக்கப்புறம் நமக்கு அதை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்தா அந்த சிக்கன் ஒரு குண்டால இறக்கி வச்சு இதில் இறக்கி வச்சுக்கலாம். உள்ளே இறக்கி வச்சு மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம். குக்கரில் வேக வச்சு ஆவி ஒரு விசில் விட்டு வேக வச்ச சிக்கன் பார்த்துக்குங்க. இந்த இப்படி ஆயிருக்கு. இன்னும் அதை ஒன்று ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றியிருக்கேன், தேவையான அளவு எண்ணெய். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக பச்சை மணம் போகணும் மசாலாவுக்கு. அதனால நாலு சைடும் திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துது. இந்த முழுக்கோழியை இப்படியே தான் ஃப்ரை பண்ணி கிரில் சிக்கன் மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.